கர்ப்பிணிகள் கண்டிப்பாக கர்ப்பிணிகள் வந்து அவங்களோட நடவடிக்கைகள், ஆக்டிவிட்டீஸில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறதா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயத்துலையும் கேர்ஃபுல்லாக இருக்குது. குலதெய்வத்தை சரணாகதி அடைங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு அழகான குழந்தை பெற்றெடுப்பீங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இல்லறம். இல்லறம் பேசும்போது ஏழில் கேது இருக்குது. கண்டிப்பாக திருமணத்துக்கான விஷயங்களில் கவனம் தேவை. இல்லறம் சார்ந்த விஷயத்தில் கணவன் மனைவி தம்பதியராக போய் அந்த காளஹஸ்தியில் போய் வழிபாடு செய்கிறது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். எனக்கு இதெல்லாம் செய்ய முடியாதுன்னா அமைதியாக உட்காந்துறது சிறப்பு. எந்த ஒரு விஷயத்துலையும் இன்வால்மெண்ட் ஆகாமல் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு போகிறது, உங்கள் கடமை என்னவோ அதை செய்கிறது சிறப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகத்தில் வந்து மறைமுக தாக்குதல்கள், மறைமுக பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த ஆனி மாதம் மூன்றாவது வெள்ளிக்கிழமைக்கு மேலே இந்த பிரச்சனைகள்லேருந்து வீரியம் குறைஞ்சி உங்கள் உத்தியோகத்தில் நீங்கள் பரிபூர்ணமாக உட்காந்து வேலை செய்ய முடியும்.